यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. ஸ்ரீமத் பகவத்கீதையின் மூன்றாவது அத்தியாயமான கர்ம யோகம். பரமாத்மா அர்ஜுனனுக்கு கர்ம யோகத்தை பற்றி இப்பொழுது மிகவும் நீண்ட ஒரு அழகான ஒரு சம்பாஷணையின் மூலமாக ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். பரமாத்மா அர்ஜுனனை பிரதிநிதியாக வைத்து நம் அனைவருக்குமே உயர்ந்த கர்மங்களை செய்யக்கூடிய ஞானம், சுயநலமற்ற கர்மங்களை எப்படி செய்வது, பலனை எதிர்பாராமல் எப்படி கர்மங்கள் செய்வது, இப்படி கர்ம அகர்ம விகர்மங்களிலிருந்து எப் அதை புரிந்து கொண்டு உயர்ந்த கர்மங்களை எப்படி செய்வது, இப்படி பலவிதமான கர்மங்களின் தொடர்பான ஞானத்தை நமக்கு ஒரு மழை போல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம வெளி தியாகம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். துறவரம், சந்நியாசம் இதை பற்றியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம இந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருந்து வெளி விடுபட்டு வெளியில வந்துட்டாக்க, நம்ம ஒரு சந்நியாசத்தை வாங்கிக்கிட்டாக்க நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போ இந்த வெளி தியாகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, ஏற்கனவே நம்ம பார்த்தோம். நம்ம கர்மங்களை எல்லாமே தியாகம் பண்ணிட்டாக்க இந்த உடலை பராமரிக்கிறது கூட நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ கடமைகளை தியாகம் செய்யறதோ, இல்லை நித்திய கர்மங்களை தியாகம் செய்யறதோ, இல்லை ரொம்ப முக்கியமான தேவையான கர்மங்களையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் தியாகம் செய்யறதோ துறவரம் இல்லை.
அப்போ எதை நம்ம தியாகம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ இந்திரியங்களை பற்றிய ஞானத்தை நம்ம நிறைய கேட்டோம். அப்போ இறைவன் சூர்தாசருடைய ஒரு கதை நமக்கு தெரியும். இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிற ஞானத்தோடு சூர்தாசருடைய கதைக்கு என்ன ஒரு தொடர்பு? இந்திரியங்களை வசப்படுத்தி கர்மங்களை செய் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். கர்மங்களை செய்யும் பொழுது ஆன்மீக சிந்தனையோடும் நாம செய்யணும். அப்போதான் நம்மளுடைய சாதாரண கர்மங்கள் கூட உயர்ந்த கர்மங்களாக மாறும். பிறகு கர்மங்களை நாம் செய்யும் பொழுது விகாரயுக்தமான கர்மங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்க ஆன்ம சிந்தனையோடு நம்ம கர்மங்களை செய்யணும். இல்லாட்டா ஒவ்வொரு இந்திரியம், எந்த இந்திரியம் வேணா நம்மளை ஏமாற்றத்திற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப சூர்தாசரோட கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு சிறந்த கிருஷ்ண பக்தர். ஆனா ஒரு இளம் பெண்ணை அவர் பார்த்து அவருடைய கண்கள் அவள் மேல மோகித்ததுனால தனக்கு தானே ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு தன்னுடைய ரெண்டு கண்களையும் அவர் குத்திக்கிட்டார். இந்த கண்ணு தானே என்னை ஏமாத்தித்து, இந்த கண் என்னை ரொம்ப கீழ்த்தரமான செயலை செய்ய வைத்தது, இந்த என்னுடைய பார்வை எப்படி கெட்டு போச்சு அப்படின்னு தனக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டு ரெண்டு கண்ணையும் அவரே குத்தி கொண்டார். இந்த கதையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இங்க விஷயம் என்ன, கண்ணு மட்டும் செய்யலை, கண்ணுக்கு எங்கிருந்து இப்படி ஒரு செயலை செய்யறதுக்கு தூண்டுதல் கிடைச்சது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த சூக்ஷ்ம சக்திகளான மனம் புத்தியும் அதோடைய ரோலும் இதுல இருக்கு. அதனால நம்ம சூக்ஷ்ம சக்திகள் பக்கம் கவனம் செலுத்தும் பொழுது, மனதை சரிவர கையாள தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு இந்த புலன்கள் ஏமாற்றாது நம்மள. ஏன்னா இந்த புலன்கள் தனக்குத்தானே நம்மளோட கையோ இல்லை கண்ணோ காதோ எதுவும் தானா செய்ய போறதில்ல. ஆன்மா எப்படி ஆர்டர் கொடுக்கறதோ கர செய்விப்ப செய்விக்கக்கூடியது ஆன்மாதான். அங்கிருந்து ஆர்டர் வரும்பொழுதுதான் இந்த புலன்கள் வேலை செய்யறது. அப்ப தவறு கண் மேல இல்ல, அதையும் இயக்கிய சூக்ஷ்ம சக்தியான மனதுல இருக்கு. அதனால மனதுல நல்ல எண்ணங்களை நாம கொண்டு வரும் பொழுது, தவறான எண்ணங்களில் அதை தவிர்க்கும் பொழுது, உயர்ந்த எண்ணங்கள் உயர்ந்த பண்புகளை உருவாக்கும் பொழுது மனம் ஆட்டோமேட்டிக்காக சூக்ஷ்ம சக்தி கட்டுப்பாட்டுல வரும். அப்ப நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு அவுரா அல்லது ஒளி வட் வட்டம்னு சொல்றோம், அதை வந்து நம்ம அதிகரிக்கிறத உணர முடியும். இப்போ பொதுவா இந்த அவுராவெல்லாம் யாராலையும் பார்க்க முடியாது இந்த கண்ணால. கிர்லியன் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கேமரா இருக்கு. அதன் மூலமாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒளி வட்டத்தையும் நம்ம பார்க்க முடியும். அப்போ மனம் ரொம்ப இனிமையாக வேலை செய்யும் பொழுது எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபடும் பொழுது நம்மளுடைய அவுரா கோல்டன் கலர்ல அல்லது வெள்ளை நிறத்துல ரொம்ப அழகா இருக்கும். அப்போ இந்த இந்திரியங்களை வசப்படுத்துறதுக்கு முதல்ல நாம மனதை வசப்படுத்தணும். இதை இன்னும் அடுத்ததாக பரமாத்மா அர்ஜுனனுக்கு இன்னும் என்ன சொல்றார் அப்படின்னா, யக்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ யக்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாச்சர ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாச்சர. என்ன சொல்றார் இறைவன் அப்படின்னாக்க, யக்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ. கௌந்தேய, நீ அர்ஜுனனே, குந்தி மகனே, நீ வந்து யக்ஞத்திற்காக கர்மங்களை செய். அப்படி யக்ஞத்திற்காக நாம் கர்ம யக்ஞத்துல இருந்து இறைவனால் படைக்கப்பட்ட யக்ஞத்திற்காக நாம் கர்மங்களை செய்யும் பொழுது ததர்த்தம் கர்ம கௌந்தேய, அதற்காக நம்ம யக்ஞத்தை செய்யும் பொழுது முக்த சங்க சமாச்சர, பற்றுதல் இல்லாமல் நீ கர்மங்களை செய். அப்போ அப்படிப்பட்ட கர்மங்கள் நம்மை கர்ம பந்தனத்திலிருந்து விடுவிக்கும். எவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை சொல்றார். இறைவனால் படைக்கப்பட்ட யக்ஞம், யக்ஞத்திற்காக யக்ஞத்துல இருந்து நீ யக்ஞத்திற்காக கர்மங்களை செய், பற்றுதல் இல்லாமல் கர்மங்களை செய். அப்போ இந்த கர்மங்கள் உன்னை கர்ம பிணைப்பிலிருந்து விடுவிக்கும். இங்க முதன் முதல்ல பரமாத்மா யக்ஞம் அல்லது யாகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றார். யாகம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம், இது ஒரு பெரிய யாகம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப ஒரு பெரிய விஷயம், அதை நம் கடமையை சரிவர செய்யறது, முழுமையாக ஈடுபட்டு செய்யறது, சுயநலம் இல்லாமல் செய்யறது, இதுதான் யாகம்னு சொல்லலாம். அப்போ இந்த இறைவனால் இந்த யாகத்தை படைத்தது யார் அப்படின்னா பரமாத்மாவே வந்து இந்த ஒரு ஞான வேள்வி அப்படின்னு இதை சொல்லலாம், அல்லது யாகம் வேள்வி அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல பரமாத்மா இந்த பூமியில வந்து பெரிய யா ஞான யக்கத்தை ஸ்தாபனை பண்றார். அத யாகம் அப்படின்னா இன்னும் நல்லா புரியும் நமக்கு. அப்போ யாகம் அப்படின்னா எந்த கர்மங்கள் யாகம் இல்லை. இப்ப நம்ம பார்த்தோம், நம்ம உலக நன்மைக்காக செய்யக்கூடிய கர்மங்கள் தான் யாகம். யாகம் அப்படின்னா சுயநலம் இல்லாமல் செய்யக்கூடிய கர்மங்கள் சுய யாகமாகும். பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய கர்மங்கள் யாகம். ஆனா எக் ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர, எந்த கர்மங்கள் பற்றுதலோடு செய்யப்படுகிறதோ, சுயநலத்தோடு செய்யப்படுகிறதோ அந்த கர்மம் யாகத்தோடு தொடர்புடையது இல்லை. அதை யாகம்னு சொல்ல முடியாது. ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மறைமுகமான ஒரு நோக்கத்தோடு, ஹிடன் அஜெண்டான்னு சொல்லலாம். ஒரு மறைமுகமான ஒரு உள்நோக்கோடு நான் செய்யக்கூடிய எந்த கர்மங்களும் யாகம் இல்லை. இறைவனால படைக்கப்பட்ட இந்த யக்ஞம், இந்த யாகத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மங்களுமே ரொம்ப உயர்ந்தவை. அதனால இந்த யாகத்துல பொதுவாக யாகம் அப்படின்னாலே உட்காந்து எல்லாரும் ஸ்வாஹா பண்ணுவாங்க. அது மெட்டீரியல் யக்ஞம். அதுல வந்து எள்ளு, அரிசி, நெய் இந்த மாதிரி விஷயங்களை அதுல ஸ்வாஹா பண்ணுவாங்க. இப்ப இங்க இறைவன் சொல்ற யக்ஞம் என்ன அப்படின்னாக்க, இது மெட்டீரியல் யக்ஞம் இல்லை. உலக நன்மைக்காக, உலக மாற்றத்திற்காக, மனித ஆத்மாக்களுக்கு நன்மை அளிப்பதற்காக, அமைதியை கொடுப்பதற்காக, அமைதியை அனுபவம் செய்ய வைப்பதற்காக பரமாத்மா வந்து இந்த பூமியில யாகத்தை ஸ்தாபனம் பண்ணியிருக்கார். அதுல நம்ம சுவாகா செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்க, நம்முடைய விகாரங்களை, விகிருத்திகளை, விகிருத்தினா நல்ல கர்மம் அல்லாது பாவ கர்மங்களை செய்ய தூண்டக்கூடிய எண்ணங்கள், இதையெல்லாம் தான் நம்ம இந்த யஜ்யத்துல சுவாகா பண்ணணும். அதை சுவாகா செய்யும் பொழுது இறைவன் அதை ஏற்றுக்கொள்வார். அப்போ இந்த யஜ்யத்திற்காக நான் செய்யக்கூடிய எல்லா கர்மங்களுமே உயர்ந்தது. அப்போ ஒரு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ரகு வம்சத்து ராஜா ரகு, அவன் பேர்ல தான் அந்த வம்சமே இருக்கு. ராமருடைய வம்சமே ரகு வம்சம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் எல்லாம் பெரிய பெரிய வேள்வி நடத்துவாங்க. அதே போல இந்த ராஜா ரகு, அப்படியே ரகுவும் ஒரு வே பெரிய வேள்வி செஞ்சார். அது அந்த வேள்வி என்ன அப்படின்னாக்க, உலக நன்மைக்காக செய்யக்கூடிய வேள்வி. அதாவது அந்த வேள்வியில அந்த வேள்வி முடிஞ்ச உடனே மக்களுக்கு எல்லாத்தையும் தானம் பண்ணணும் அந்த வேள்வியில. ஏன்னா அந்த விஸ்வஜீத் யக்ஞம்னு பேர் அதுக்கு. அப்படி உலகத்துல இருக்கிற எல்லா ஆத்மாக்களுக்கும் தன்னிடம் இருக்கிற எல்லாத்தையும் தா தானம் பண்றதுக்கான வேள்வி அது. இது ரொம்ப பெரிய வேள்வி. அந்த ரா ரகுவம்சத்து ராஜா வந்து அந்த யாகத்தை செஞ்சு அந்த யாகம் முடிஞ்ச உடனே தங்கிட்ட இருக்கிற எல்லா செல்வத்தையும் திரட்டி எடுத்துக்கிட்டு வந்தார். வந்து ஊர் மக்கள் எல்லா, தன்னுடைய தேசத்துல இருக்கிற மக்கள், தனக்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லா பொருளையுமே தானமா கொடுத்துட்டாரு. எல்லாரும் சொன்னாங்க, ராஜா நீ எல்லாத்தையும் எப்படி தானமா கொடுக்கற அப்படின்னு. அதை அவர் கேட்கவே இல்லை. இந்த யக்ஞம் வெற்றி அடையணும், சித்தி அடையணும் அப்படின்னா நான் நிச்சயமா எல்லாத்தையும் தானம் பண்ணணும், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முழு ராஜ்யத்துல இருந்த எல்லா செல்வத்தையுமே அவர் தானம் பண்ணிட்டாரு. அவருக்கு போட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு பிச்சைக்காரன் போல ஒரு உடை உடுத்தி அவர் பிச்சை எடுக்க தொடங்க தொடங்கினார். அந்த நிலைமை வந்தது. அப்பையும் அவர் ரொம்ப சந்தோஷமா, நான் இறைவனை மகிழ்விக்கணும் அப்படின்னு சொன்னாக்க நான் மக்களை மகிழ்விக்கணும், அப்ப இவர்தான் இவர்கள்தான் இறைவனுடைய சொத்து அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டாரு. ஒரு மாறு வேஷத்துல, இந்த மாதிரி பிச்சைக்கார வேஷத்துல ஒரு இடத்துல இருக்கும் பொழுது ரெண்டு பேர் பேசிக்கிறத அவர் கேட்டாரு. நம்ம ஊர் ராஜா இவ்வளவு கருமை கருணை வாய்ந்தவரா, தனக்குன்னு ஒண்ணுமே வச்சுக்காம எல்லாத்தையும் தன்னுடைய அனைத்து செல்வங்களையுமே தானம் பண்ணிட்டாரே அப்படின்னு பேசுவாங்க. அப்ப இவர் குறுக்கிட்டு, ஒண்ணு சொல்லுங்க, அந்த ராஜா தானம் பண்ணினது யாருடையது அப்படின்னு கேட்பாரு. அவங்க நினைப்பாங்க, இந்த பிச்சைக்காரன் ஏன் நடுவுல பேசுறான் அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீ இதுலெல்லாம் தலையிடாத, உனக்கு தெரியாது எங்க ராஜாவை பத்தி, அவர் எவ்வளோ உயர்ந்தவர்னு, தன்னுடைய எல்லாத்தையும் தானம் பண்ணார். அப்போ அந்த ரா பிச்சைக்காரன், அதாவது ராஜா கேட்பான் வந்து, உங்களுக்கு தெரியுமா அந்த ராஜா இந்த பூமியில வந்த பொழுது எதை எடுத்துக்கிட்டு வந்தாரு அப்படின்னு. அப்போ பொதுவா எல்லாருக்குமே தெரியும், யாரும் வரும்பொழுது வெறும் கையோட தான் வருவாங்க, எதையும் எடுத்துட்டு வரதில்லை. அப்போ அவர் தானமாக கொடுத்தது யாருடையது? இறைவனுடையது தானே. இறைவனுடைய பொருளை இறைவனுக்காக மக்களின் பிரதி அவர் தானம் செஞ்சார், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார். எவ்வளவு உயர்ந்த மனோபாவம்! இறைவனுக்காக செய்யக்கூடிய கர்மங்கள் தான் யக்ஞம். அவருடைய இறைவனை மகிழ்விப்பது எப்படி அப்படின்னா, அந்த யக்ஞத்துல நாம பங்கெடுத்துக்கிறது. யக்ஞ கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, இந்த யக்ஞம் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மெட்டீரியல் யஜ்யமும் இல்லை, இது பொருட்களை வச்சு யாகம் பண்ணக்கூடிய அந்த நெருப்பு போட்டு அதுவும் இல்லை. இந்த ஒரு ஞான வேள்வியை இறைவன் படைச்சிருக்காரு. அதோடைய பலன் என்ன அப்படின்னா, நம்ம உயர்ந்த பலன் அதுக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நான் யஜ்யத்திற்காக இறைவனுக்காக என்னுடைய ஒவ்வொரு கர்மங்களுமே இறைவனுக்காக அர்ப்பணித்து நாம் யஜ்யம் செய்யணும். இந்த யஜ்யத்துல எனக்குன்னு கொடுக்கப்பட்ட கடமைகளை நான் முழுமையாக முழு ஒரு சின்சியாரிட்டியோட நான் செய்யும் பொழுது அது யஜ்யமாக ஆகும். இறைவனுடைய கட்டளைப்படி நான் செய்யக்கூடிய கர்மங்கள் தான் யஜ்யம். என் விருப்பப்படி நான் எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு இப்படி வேணும்னு செய்யக்கூடிய கர்மங்கள் யஜ்யத்தில் இல்லை, யஜ்யம் சம்பந்தப்பட்டது இல்லை. அப்போ இவ்வளவு இப்படிப்பட்ட உயர்ந்த கர்மங்கள் செய்யும் பொழுதுதான் அதன் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, மனித ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த யஜ்யம் வந்து இறைவனுடையது அப்படிங்கிறதுனால அதுல நான் என்னுடையது அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வரக்கூடாது. பொசசிவ்னஸ், பிலாங்கிங்னஸ் ரெண்டு விஷயங்கள் சொல்லுவோம். அதாவது இது வந்து என்னை, இந்த கர்மங்கள் எனக்கு கொடுத்த கடமை, இது என்னை சேர்ந்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்யும்பொழுது அதுக்கு உயர்ந்த பலன். இது நான் பொசசிவ்னஸ் அப்படின்னு சொன்னாக்க அங்கே வந்து நான் என்னுடையதுன்னு வரும்பொழுது அதுக்கு உயர்ந்த பலன் கிடையாது. ஒவ்வொரு மனித ஆத்மாக்களுக்கும் இப்படி கர்மங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். இதுவே யக்ஞ கர்மம். இறைவன் இந்த ஐயாயிரம் வருடங்கள் கழித்து வந்து இந்த ஒரு யாகத்தை ஸ்தாபனம் பண்ணியிருக்கார். நாம் அனைவருமே இதுல பங்கெடுத்து நம்முடைய கடமையை யாகத்திற்காக செய்வோம். ஓம் சாந்தி.